திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இன்று பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போதையில்லா தமிழகம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாணவ மாணவிகளுக்கு சொல்கிறதுக்காக ஒரு இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் நான் உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஏற்கனவே இப்போ முதலாம் ஆண்டு மாணவர்கள் வந்திருக்கீங்க. ஏற்கனவே இரண்டாம் ஆண்டு மாணவர்கள், மூன்றாம் ஆண்டு மாணவர்களுக்கு இது பற்றின ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நம்ம சென்ட் ஜோசப் காலேஜிலிருந்து இதுக்குன்னு தனியாக வந்து பிரத்யேகமாக பயிற்சி பெற்ற வல்லுநர்கள் வந்து கிளாஸ் எடுத்தாங்க. அதில் அந்த போதையிலிருந்து மீள்றதுக்கான வழிமுறைகளை சொன்னாங்க. அதில் அந்த பேஷண்ட், ட்ரக் அடிக்ட் பேஷண்ட் அவங்களாம் வந்து அவங்களுக்கு உண்டான எப்படி அவங்க மீண்டு வந்தாங்க அந்த கதையெல்லாம் சொன்னாங்க. இதை தவிர நானும் இந்த ஆன்டி ட்ரக் கிளப் அதோட அந்த கிளப்புக்கு நான் இன்சார்ஜ் அப்படின்ற முறையில் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் நானும் இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நான் இதனால் ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னா நிச்சயம் பயன் இருக்கு. ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி தலகாணி, குட்டி தலை என்ன பார்த்து சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரியும். இதை பொம்பளை பிள்ளைங்க நாலஞ்சு பிள்ளை சிரிக்குதுங்க, அவங்களுக்கும் தெரியும். குட்டி தலகாணி அப்படின்னா அதுக்கு பேர் என்னப்பா, என்ன லிப்பு? கூலிப். கூலிப் அதான். இந்த கூலிப்புக்கு இன்னொரு பேர் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா வெப்பன் சப்ளையர். வெப்பன், இந்த வெப்பனை சப்ளை பண்றது யாருன்னு கேட்டா யாரு? அவெல்லாம் திருந்துட்டான்ப்பா. இதுல இதுக்கு பேரு குட்டி தலகாணியா வெப்பனா. இதுல இருந்து நிறையா மாணவர்கள் மீண்டு எடுத்துட்டு வந் மீண்டு வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு அரசாங்கம் இவ்வளோ சம்பளம் கொடுக்கறது, அது இங்கே அங்கே கல்லூரியில் ஒரு ஆசிரியராக வேலை பார்க்குறது, இது கூட ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்ற மாதிரி சில பேரண்ட்ஸ், சார் இந்த பையன் எங்கள் பையன் என்னென்னமோ அடித்து பார்த்தேன் உதச்சி பார்த்தேன், இது திருந்த மாட்டேன்ட்டான், நீங்கள் என்ன தலகாணி மந்திரம் போட்டீங்களோ தெரியல, அந்த குட்டி தலகாணிலேருந்து விடுபட்டு வந்துட்டான் அப்படின்னு திருந்திருக்காங்க பசங்க. உண்மையிலே அதுக்காக பலத்த கரகோஷங்கள். சார் நீங்கள் சொல்கிறத நான் எப்படி சார் நம்புறது, எவிடன்ஸ் வேணுமா? போன வருஷம் எவிடன்ஸ் பார்த்தீங்கன்னா, அந்த அங்கே ஒரு ஒரு டாய்லெட் போகிற பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, போன வருஷம் பார்த்தீங்கன்னா தலகாணியாக குட்டி குட்டி தலகாணியாக இருக்கும், குளிப்பு வாய்க்கில் போகிறோம்னா அது பூரா அங்கே கிடக்கும். இப்போ போய் பாருங்கள், அது இருக்காது. அது அதுதான் கொஞ்சம் பேர் இருக்கேன். இந்த பிள்ளையை வருத்தப்படுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருந்தவங்க கை தூக்குப்பா, அவங்களுக்கு முதல்வர் கையால் சரி வேணாம், அது வைக்கப்படுறேன். நாலஞ்சு பேர் இருக்காங்க வைக்கப்படுறாங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு ஒரு ஐந்தாறு மாணவர்கள் இன்று காலையிலே வந்து என்கிட்ட வந்து திருந்தன சார்னு சொன்னாங்க. அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த அஞ்சாறு மாணவர்கள் பேர் சொல்லட்டுமாப்பா? வேணாம், சரி அவங்களுக்கு ஒரு கைதட்டு.
இந்த முதலாம் ஆண்டு மாணவர்கள் கவனிங்க, என்னடா ஏதோ குட்டி தலானின்றாங்க, வெப்பன்றாங்க, என்ன ஏது? அதான் நான் பார்த்தேன். ஒரு எப்பா குட்டி தலானி என்னன்னு தெரியுமா? தெரியாதா? அப்படின்னா முந்தி ஒரு காலத்தில் இந்த அன்றைய என்னது டிவி விளம்பரம்லாம் வசந்தன் கோ டிவியில் என்ன விளம்பரம் அது? அந்த காலம் அது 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 அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நாங்களாம் சின்ன சின்ன வாண்டு பயலாக இருக்கும்போது இந்த சொர கொடுக்குறதுக்கு பார்த்தீங்களா, அந்த அந்த இது காம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெரியவங்க க கிளவாடி பசங்க பீடி குடிக்கிறத பார்த்து நாங்களும் சின்ன வயசு, இப்போ இல்லை சின்ன வயசில் பீடியை பற்ற வைக்கிற மாதிரி பார்த்தோம். அதெல்லாம் அந்த காலம். அப்புறம் பீடி வசதி காலேஜ் படிக்கும்போது ஒரு சிகரெட்டை வாங்கி அஞ்சு பேர் அப்படியே ரவுண்டு விடுவான். எப்போ ஒரு பத்து பாஞ்சு நாள் தேதியில் ஹாஸ்டலில் வந்து காசு அப்பா அம்மா கொடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிகரெட்லேருந்து பீடி வந்துடுவாங்க. அதுவும் அதெல்லாம் அடி இப்போ பீடி சிகரெட் குடிக்கிறாடா அடி மோசம். அது அந்த காலம் அந்த காலம். இப்போ வந்து வேல்யூ அடிஷன். அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு, ஹான்ஸ்னு ஒன்று வந்துச்சு. அதை வாங்கி இந்த புகையிலையை நசுக்கி வாயில் போட்டு வச்சுட்டு அது அதை போட்டால் வீட்டில் கண்டுபிடிச்சி போடுறாங்க வாடை வருது அப்படின்னு. இப்போ அதுக்கு என்ன பண்ணிட்டான்னா கூல் லிப் பேர் வச்சுருக்கான் பாரு, cool lip பேர் கூல் லிப். அதை வெறும் புகையிலைய அது சின்ன தலகாணி மாதிரி, தலகாணி ஒரு ஆயிரம் பங்கா பிரித்தா தின்னு வரும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே அந்த புகையிலையை போட்டு நிக்கோடின் அந்த கண்டென்ட் உள்ளே போட்டு அதை வாயில் போட்ட பீடி சிகரெட்டு குடித்தா அது நுரையீரல் மட்டும் தான் பாதிக்கும், அவனுக்கும் பின்னாடி பிரச்சனை வரும். இது என்ன பிரச்சனை வரும்னா கூலி வாய்க்குள்ளே வர்ற பசங்களுக்கு அதில் வந்து தார், ரோட்டுக்கு போகிறால தார் அது கலந்துருக்கு, பெலேனியம் அது கலந்துருக்கு, இந்த மாதிரி நாற்பதுக்கும் மேற்பட்ட கெமிக்கல் கலந்துருக்கு. இதை அவன் வாயில் போட்டு கிளாஸில் பேசாமல் உட்காந்துருப்பான். இந்த வாத்தியார் பூரா மெச்சி போவான், சார் என் கிளாஸில் பசங்க அப்படியே அமைதியாக சூப்பர் அப்படியே நல்லா கவனிச்சாங்க சார். அதை செக் பண்ணி பார்த்தா அவன் உள்ளே வந்து தாரக மந்திரத்தை உள்ளே வச்சுருந்துருப்பான். அந்த தாரக மந்திரத்தை எடுத்துட்டேன்னு வச்சுக்குவேன், பீஸ் போன பல்பு மாதிரி ஈன்னு ஆயிடுவாங்க. இது முதலாம் ஆண்டு மாணவர்கள் இந்த கூலிப் வாங்கி போகிறவன நாலு வெரைட்டி இருக்கான். ஒன்று சொந்த காசில் வாங்கி போடவே மாட்டான். எவனாவது வாங்கி வச்சுருப்பாங்களே, அவன் பாக்கெட்டை ஓப்பன் பண்ணா டேய் மச்சான் மாப்பிள்ள ஒன்று. அவன் ஒரு ரகமா, இன்னொரு ரகம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பழக்கப்பட்டவன் நாலு அடைவில் எது இருந்தாலும் அதை தான் நடக்கும். என்ன நடக்கும்? கக்கூஸ் போனோம்னாலும் அதை போட்டால் தான் போகும். அது ரெண்டு முத்தி போன ரகம், ரெண்டாவது ரகம். மூணாவது ரகம், பைத்தியம் முத்தி போச்சுன்னா இந்த வாயில் பூரா புண்ணு வந்துடும். அது ஃபஸ்ட்டு கேன்சருக்கு உண்டான முதல் அறிகுறி. ராஜா புலி ராஜாக்களா பார்த்துக்குங்க, கேன்சருக்கு உண்டான முதல் அறிகுறி. ஏன்னா எச்சி வேறு மொழியும் போடுறான்ல, இந்த வாயில் சுற்றி வந்து கார குழம்பு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை காரமாக சாப்பிட்டா எரிய ஆரம்பிக்கும். அப்போவே உஷாராயிரணும். ஒன்று. ரெண்டு, ப்ரஷ் பண்ணும்போது ரத்தம் வர ஆரம்பிக்கும் ஈரில் இருந்து. ரெண்டு. மூணு, ரொம்ப நாள் அப்படியே வந்து இந்த வெள்ளையாக வந்து ஒரு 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 படிவு ஒன்று ஃபார்ம் ஆகும் ஈரில். அது மூணாவது ஸ்டேஜ். நாலாவது ஸ்டேஜ் கிட்டத்தட்ட தொடர்ந்து யூஸ் பண்ணி நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா கேன்சர் எங்கே வரும்? இவன் ஓ இங்கே தானே உதப்பி வைக்கிறான். இப்போ நிறைய பேர் பழைய படங்களில் பாருங்கள், அந்த த- தமிழ்நாடு செய்தி மற்றும் திரைப்பட பிரிவில் வந்து ஒரு விளம்பரம் போடுவாங்க படம் போடுறதுக்கு முன்னாடி. என் பேர் பிரதீஷ், நான் ஒரு காலத்தில் அப்படி இருந்தேன், இப்படி மூஞ்சி நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மூஞ்சி பாதி சர்ஜரி பண்ணிடுவாங்க, பாதி கோணலா போயிடும். அவனை வந்து ஜிஹெச்சில் வச்சு மருத்துவம் பார்க்குறதுக்கு ஒருத்தனுக்கு நாற்பது லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா செலவு வேறு. இது பாருங்க இந்தியாவோட பொருளாதாரத்தை எப்படி இவன் வந்து சிந்திக்கவே மாட்டான்ப்பா. இந்த cool lip யூஸ் பண்ணால் கேன்சர் எங்கெங்கே வரும்னா ஓரல் கேன்சர் மட்டும் வராது, இவன் அந்த இது எங்கெங்கே போகுமோ, தொண்டையில் கேன்சர், இரைப்பையில் கேன்சர், யூரின் போகும் பார்த்தீங்களா கேன்சர், எல்லா இடத்துலையும் கேன்சர் வரும். அப்படி பா பாதிக்கப்பட்ட பேஷண்ட்ஸ் நிறையா வந்து ஜிஹெச்சில் இருக்காங்க. இது ஃபஸ்ட்டு ஒரு உனக்கு போதை தர மாதிரி இருக்கும். ரெண்டாவது நாளடைவில் இது கொஞ்சம் கொஞ்சமாக உன்னோட புத்தியை மழுங்கடிக்கும். என்ன பாதை என்ன பயணத்துக்காக இங்கே வந்தையோ, கல்லூரி படிப்பு முடித்து நல்ல பாதை, அந்த பாதை மாதிரியே பயணமாக மாறி போயிடும். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன தெரியுமா பசங்களா, இப்போ நம்ம ஓப்பனாக பேசுவோம், அது பள்ளி இல்லை கல்லூரி தானே. எப்போ இம்பார்ட்டன்ட் ஆக்கிவிட்டுரும்பா. இம்பார்ட்டன்ட்னா தெரியுமில என்னது? ஆ ஆண்மை குறைவு ஆக்கி விட்றோம். எப்பா பேராண்டிகளா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, ஏன்டா இப்படி பாவம் பண்ணுறீங்க, ஓ வாழ்க்கையும் போய் கெட்டு போய் பெரிய பிரச்சனை ஆகி போகிறோம். இதெல்லாம் வந்து ஜோக்குக்காக சொல்லப்பா, ஏதோ தெரிஞ்சும் தெரியாமலும் இந்த பழக்கத்தில் நீ அடிமையாக மாட்ட. இந்த வடக்கு இருந்து வராங்க பார்த்தீங்களா, வடக்கன்ஸ், அவங்க தான் வந்து இந்த பழக்கத்தை நமக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண மகா வல்லவர்கள். இதில் வந்து நம்ம இந்த ஆன்டி ட்ரக் கிளப்புக்கு கமிட்டி வேறு இருக்குது. இப்போ நான் போட போகிறேன், அதுக்கு மெம்பர்ஸ் போட போகிறேன். யார் யார் மெம்பராக இருக்கான்னு சில பேருக்கு சொல்லிட்டேன், நீ தான்டா அதுக்கு மெம்பர்னு. அதெல்லாம் சொல்ல மாட்டோம், திடுதுப்புன்னு வந்து செக் பண்ணுவோம். இதெல்லாம் ஸ்கூலில் இருக்கும்போது இப்படி செக் பண்ணுறாங்கல்ல. இந்த பெண் பிள்ளைகள் வெப்பன் சப்ளையராக மாறினது எப்படி தெரியுமா? பய பேக்கை தானே செக் பண்ணுறாங்க. அந்த கூலி பாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் இவன் என்ன பண்ணுறான், தன்னோட தோழிகள் பேக்கில் போய் ஒளிச்சு வச்சிடறான். இந்த பிள்ளைங்க, இந்த வீட்டில் தாய்மார்கள் பெண்கள் பாவம், அவங்க வீட்டில் தாய்மார்கள் சாப்பாடு சமைச்சு வச்சா அப்பாவுக்கு, அண்ணனுக்கு, தங்கச்சிக்கு, தம்பிக்கு எல்லாம் போக கடைசியில் மிச்சம் மீதி இருந்தால் அவங்க சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா வீட்டில் அம்மா அம்மாருங்க. அது மாதிரி வெப்பன் யார், குட்டி தலைகாணி, இது கொஞ்சம் கொஞ்சமாக சப்ளை ஆகிட்டு மிச்சம் மீதி ஏதோ சிதறி கிடக்கும் பார்த்தீங்களா. இதில் அப்படி என்ன தாண்டா இருக்குது அப்படின்னு நினச்சி, எப்பா சிரிக்காதா, நடந்திருக்கு. சில பிள்ளைய அதுவும் போட்டுச்சுங்க. செய்யா நம்ம ஊரில் என்ன வரலப்பா, ஆணுக்கு நிகர் பாரதி சொல்லியிருக்காரு. யாரு? ஆணுக்கு நிகர் பெண் சமம், நிமிர்ந்த நன்னடை வேண்டும், நேர்கொண்ட பாதை வேண்டும். அவன் தான் தண்ணியை போட்டு த போதையை போடுவானா, நாங்களும் போடுவோம்ல. எது எதில் நேர்கொண்ட பார்வைன்னு தெரியல. இதுக்கு போட்டு ஆணுக்கு நிகர் சமம்னு சொல்லி கடைசியில் போனோம். இவனாவது போட்டுட்டு இப்படியே உட்காந்துக்கிறான். இந்த பிள்ளைய போட்ட மாத்திரத்துல அன்னைக்கு பூரா மயங்கி மயங்கி விழுகுதுங்க. நம்ம இங்கே இல்லைப்பா, எங்க அங்க எங்க அது எங்க மெட்ராஸ் கோயம்புத்தூர் பெரிய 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 இடத்துல, இங்க இல்லை. அதனால இந்த போதை தொடர்பான விழிப்புணர்வு நடக்க போகுதுப்பா, வாங்கப்பான்னு கேட்டதுக்கு, ஆ பொம்பளை பிள்ளை எதுக்கு கூப்பிட்றீங்க அப்போ நாலு பேர் கோவப்பட்டீங்க. இப்போ தெரியுதா விவரம்? இது உங்களுக்காக மட்டும் இல்லை, இதில் என்ன சொல்லியிருக்கு, உங்கள் நண்பர்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, அப்பா, வேற யாராவது உங்களுக்கு வீட்டு பக்கத்தில் இருக்க அண்ணன் தம்பிங்க, எல்லாத்துக்கும் இது விழிப்புணர்வு சொல்லுங்கள். கேன்சர் நிச்சயம் நம்ம கட்டுற வரி பணம் தேவையில்லாமல் செலவாகும், சரியா? இதனால் ஒரு அஞ்சாறு பேர் திருந்தினா, இங்கே மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் திருந்தினா அந்த புண்ணியம் பூரா யாருக்கு போய் சேரும்? யாருக்கு போய் சேரும்? எனக்கு இல்லை, நம்ம கல்லூரி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.